அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
மதுரை ஆத்திகுளத்தில் வந்து வீடு வாடகைக்கு வருது. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். பெட்ரூம் வந்து 3 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்தவித புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வீடு நீட்டாக இருக்கும், நல்ல வீடு தான். வீடு வந்து முதல் மாடி வீடு. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். 3 பெட்ரூம் இருக்குது வீட்டில். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வாடகை வந்து 14,000 வரும். வாடகை வந்து கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம், ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம். வாடகை 14,000. மதுரை ஆத்திகுளத்துக்கு பக்கத்தில் இருக்குது வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள்.